Hello viewers, welcome to Nivetha's Kitchen. இன்றைக்கி நம்ம குயிக் அண்ட் ஈஸியான மசாலாஸ் அண்ட் ஆயிலெலாம் ரொம்ப கம்மியாக நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும் அந்த மாதிரியான ஒரு Hyderabadi Vegetable Biryani எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு பேனில் நம்ம கரம் மசாலா திங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ரைடு ஆனியன்ஸ் ஒரு ஆனியன் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மஷ்ரூம் ஒன் ஃபிஃப்டி கிராம் எடுத்துருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி கொஞ்சம் உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. புதினா ஒரு கையளவு எடுத்து சேர்த்துக்கலாம். தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா நம்ம கலந்து விடணும். எல்லாம் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகி வரணும் இந்த ஆயில்லையே. பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மேரினேட் பண்ண வச்சுக்கலாம். இதுக்கு நடுவில் பாஸ்மதி அரிசியில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அரை கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். செய்ய போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு நம்ம மசாலாஸு ஆயில்லாம் எதுவுமே அந்தளவுக்கு நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம அடுப்பில் வச்சு நமக்கு மேரினேட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். ஹை ஸ்பீடில் வச்சிட வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா நமக்கு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம ஊற வச்சு வேக வச்ச பாஸ்மதி அரிசியை இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக கோட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஈக்குவலாக நமக்கு இந்த மாதிரி கோட்டாகி வரணும். இந்த மாதிரி கோட் பண்ணி வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முந்திரி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு முந்திரி டேஸ்ட் பிடிக்காது, ஸோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச ஃப்ரைடு ஆனியன்ஸு கொஞ்சம் இருந்துச்சு, அதை அப்படியே மேலே தூவி புதினாவை அப்படியே கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம்.
இன்றைக்கி நான் ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட் எடுத்துருக்கிறேன். அதை நான் மூடி ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம தம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட துணி இருந்தாலும் நீங்கள் போட்டு தாராளமாக தம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு டென் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு தம் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. காய்கறி எல்லாம் வெந்து வந்திருக்கும் பாருங்கள். நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு நமக்கு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது அரிசி நமக்கு. குழஞ்சு வராமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும் பாருங்கள். இதில் நம்ம அந்தளவுக்கு ஆயில் எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. நம்ம ஆட் பண்ண அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த டிஷ் உங்களுக்கு. என்னைக்காச்சும் நான்வெஜ் சாப்பிட முடியல அப்படிங்கிறப்போ இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்படியே நான்வெஜ் பிரியாணி டேஸ்ட்டில் அப் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.